இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. صدق الله العليم. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தொடர்ந்து சுபுஹினுடைய பயானின் மூலமாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில் கூறிய ரப்பனா என்று சொல்லக்கூடிய துஆக்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று முதல் ரப்பனா என்று சொல்லக்கூடிய துவா இருபத்தி இரண்டாவது துவாவாக இருக்கக்கூடிய இந்த துவாவை இன்று முதல் நாம் பார்க்க போகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் ஒரு அற்புதமான துவாவை தன்னுடைய அடியார்களுக்கு தன்னுடைய திருமுறையின் மூலமாக அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். மேலே சொல்லப்பட்ட இருபத்தி ஒரு துஆக்களும் நமக்கானது, நம்முடைய குடும்பத்திற்காக வேண்டி, நம்முடைய இம்மை மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி என்பதாக தொடர்ந்து அந்த துவாவில் அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான். அதே போன்று இன்று ஓதப்பட்ட துவாவும் நமக்காக வேண்டியும் நம்முடைய சமூகத்திற்காக வேண்டியும், அதிலும் குறிப்பாக இந்த துவாவை இந்த நேரத்தில் அதிகமாக ஓதுவது என்பது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். ரப்பனப்தஹ பைனனா வ பைன கௌமினா, எங்கள் இறைவா, எங்களுக்கும் எங்களுடைய சமூகத்திற்கும் இடையில் நீ வ அன்த கைருல் ஃபாத்திஹீன், நீ நீதியை கொண்டு தீர்ப்பளிப்பாயாக, நீதி வழங்குவதில் நீயே சிறந்தவனாக இருக்கிறாய். ரப்பனப்தஹ பைனனா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன், எங்கள் இறைவா, எங்களுக்கும் எங்கள் சமூகத்திற்கும் இடையில் நீ நீதியை கொண்டு தீர்ப்பளிப்பாயாக, நிச்சயமாக நீதி வழங்குவதில் நீயே சிறந்தவனாக இருக்கிறாய். இந்த நேரத்துல இந்த துவாவை நாம் அதிகமாக கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, கண்ணியமிக்க சகோதரர்களே, நமக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய பெரியவர்கள் தங்களிடத்தில் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சொந்தமான அவர்களுடைய சொந்த இடங்கள், அவர்களுடைய சொந்த இடங்களை தன்னுடைய மறுமையினுடைய வாழ்க்கைக்காக வேண்டியும், அதே போன்று தனக்கு தன்னுடன் வாழ சமகாலத்தில் வாழ்ந்த அந்த மக்களினுடைய அந்த ஏழ்மைத்தனம், அந்த ஏழ்மையான மக்களினுடைய கல்விக்காக வேண்டியும், தன்னுடைய மறுமையினுடைய வாழ்க்கைக்காக வேண்டியும் நமக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்கள் தானமாக கொடுத்த நிலங்கள் இடத்திற்கு பெயர்தான் வக்ஃபு என்பதாக சொல்லப்படுகின்றது. அவங்க என்ன செஞ்சாங்க, இது இஸ்லாத்திற்கு ஒரு பெரும் பலமாக அமைந்திருந்தது. வக்ஃபு என்பது, வக்ஃபு சொத்துகள் என்பது முஸ்லிம்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு விஷயமாக இருந்து வந்தது இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த முன்னோர்கள், அந்த இஸ்லாமிய முன்னோர்கள், அந்த இஸ்லாமிய பெரியவர்கள், சகோதரர்கள் தங்களுக்கு பின்னால் வரக்கூடிய தங்களுடைய சமூக மக்கள் கல்வி ரீதியாக, வாழ்வாதார ரீதியாக, இருப்பிட ரீதியாக தங்களுக்கு உண்டான ஒரு அம்சத்தை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், தங்களுக்கு உண்டான ஒரு உரிமையை அவர்கள் பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில கல்விக்காக வேண்டி அந்த இடம் தானம் செய்யப்பட்டது. முற்றிலும் குறிப்பாக அந்த வக்ஃபு நிலம் எதற்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் கல்விக்காக வேண்டி என்ன செய்யப்பட்டது, கொடுக்கப்பட்டது. வக்ஃபு என்பது சாதாரணமானதல்ல. நபி அவர்கள் ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்து ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம் தொட்டு இந்த வக்ஃபு என்பது ஒரு மிக பெரும் இந்த சமூகத்திற்கு பலமாக அமைந்திருந்தது. மன்னரையினுடைய வாழ்வை அல்லாஹ் சிறப்பாக்க வேண்டும் என்பது இந்த வக்ஃபு நிலத்தை கொடுத்த அந்த மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு ஆசையாக இருந்தது என்பதாக நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்தியாவிலேயே ரயில்வேவுக்கு அடுத்து மிக பெரும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு இடமாக இருக்குது அப்படின்னு சொன்னா அது வக்ஃபுனுடைய நிலம் தான். ரயில்வே என்பது அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு எவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்கு நிறைந்ததுன்னு நமக்கு தெரியும். அதுக்கு பின்னாடி இந்தியாவிலேயே அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், நிலங்கள் அப்படின்னு சொன்னா அது வக்ஃபினுடைய நிலங்கள் தான். வக்ஃபு வக்ஃபுக்கு செய்யப்பட்ட அந்த இடங்களும் வக்ஃபு செய்யப்பட்ட அந்த நிலங்களும் தான் என்பதாக நாம் பார்க்கிறோம். இன்னும் நாம சொல்லணும்னு சொன்னா நம்முடைய திருச்சி ஜமால் முகமது காலேஜா இருக்கட்டும், சுமார் நூறு ஏக்கர் நிலத்தை நமக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள், பெரியவர்கள், அவர் காஜா மியான் என்று சொல்லக்கூடிய அவர்கள் என்ன செஞ்சாங்க, மக்களுடைய கல்விக்காக வேண்டி, மக்களினுடைய கல்விக்காக வேண்டி, சமூக மக்கள் கல்வியிலே பயனடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக வேண்டி நூறு ஏக்கர் நிலத்தை தானமாக அவர் வக்ஃபு செய்து வச்சார். இன்னைக்கு ஜமால் முகமது காலேஜில் முஸ்லிம்கள் மட்டுமா படிச்சு டிகிரி வாங்குறாங்க? இன்னைக்கு ஜமால் முகமது காலேஜில தனிப்பட்ட முறையில இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அங்க அவங்களுக்கு மட்டும்தான் அந்த சீட்டு கொடுக்கப்படுதா, முஸ்லிம்கள் மட்டும்தான் அதுல பயனடைகிறாங்களான்னு சொன்னா கிடையாது. எல்லா மாற்று மத சகோதரர்களும் எல்லா சகோதரர்களும் கல்வி பயிலக்கூடிய ஒரு கல்வி கூடமாக இன்று வரையிலும் நம்முடைய இந்திய நாட்டில் இல்லை, அதுவும் நம்முடைய ஜமால் முகமது காலேஜ் என்பது மிகப்பெரிய ஒரு நமக்கு தெரியும் அந்த காலேஜினுடைய அந்த சிறப்பை பற்றி. அப்போ இதை ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா கல்விக்காக வேண்டி என்ன செய்யப்பட்டது, இது கொடுக்கப்பட்டது. தாஜாமியான் என்று சொல்லக்கூடிய அவர்கள் இந்த இடத்தை, இந்த நிலத்தை, நூறு ஏக்கர் நிலத்தை தானமாக கல்விக்காக வேண்டி கொடுத்தார். இதே போன்று நம்முடைய சென்னையில நிறைய வக்ஃபுக்கு சொந்தமான இடங்கள், நிலங்கள் நிறைய இருக்கிறது. அதன் மூலமாக நிறைய சேவைகள் என்ன செய்யப்படுது, முதியோர் இல்லங்கள் நடந்து கொண்டு வருகிறது. அந்த வக்ஃபினுடைய நிலங்கள்ல நிறைய கல்வி கூடங்கள் நடந்து வருகின்றது. அந்த வக்ஃபினுடைய நிலங்கள்ல நிறைய ஹஜ்ஜி போன்ற அந்த ஹாஜிகள் தங்கக்கூடிய இடங்களாக நிறைய சேவைகள் செய்யக்கூடிய ஒரு நிலையை நாம பார்த்து வருகிறோம். இதையெல்லாம் அபகரிக்கக்கூடிய ஒரு முயற்சியில்தான் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு முடிவெடுத்திருக்கிறது என்பது நன்றாக தெரிகின்றது. அதனால ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரர்களும் இந்த வக்ஃபினுடைய நிலத்தை நமக்கானது, நமக்கான உரிமை என்பதை அதிலிருந்து நாம் அதில் போராடுவதற்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப இதெல்லாம் அபகரிக்கக்கூடிய ஒரு முயற்சி. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அபகரிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா முஸ்லிம்கள், இஸ்லாமிய சமூக மக்களுக்கு இது ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவதற்கு இது முக்கியமான விஷயம். கண்ணியமிக்க சகோதரிகளே, முப்பத்தி மூன்று புதிய சட்டங்களை இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது. முப்பத்தி மூன்று புதிய சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. நூத்தி பதினைந்து திருத்தங்களை இருக்கக்கூடிய சட்டத்திலிருந்து இந்த அரசு செய்திருக்கிறது. செய்த அந்த சட்ட திருத்தங்கள் எல்லாமே எதற்காக வேண்டி அவங்க சட்டத்தை திருத்தினாங்க அப்படின்னு சொன்னா, சட்டத்தை திருத்துறது தப்பு கிடையாது. ஆனா இருக்கக்கூடிய சட்டங்களை, நியாயமான சட்டங்களை தங்களுக்கு சாதகமாக இவர்கள் திருத்தம் செய்திருக்கிறார்கள் என்பதாக நம்ம பார்க்கிறோம். முப்பத்தி ரெண்டு சட்டங்களை இருக்கக்கூடிய சட்டத்திலிருந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. எடுத்த எல்லா சட்டங்களும் எல்லா மக்களுக்கும், இஸ்லாமிய சமூக மக்களை தாண்டி எல்லா மக்களுக்கும் பிரயோஜனம் தரக்கூடிய சட்டங்களை இவங்க எடுத்திருக்கிறாங்க. முஸ்லிம்களுடைய நலன் என்று இவர்கள் என்ன செய்யறாங்க, இப்பொழுது பாராளுமன்றத்துல அவங்க பேசுறதை பார்க்கிறோம். பாராளுமன்றத்துல இது முஸ்லிம்களுடைய நலனுக்காக வேண்டிதான் இந்த சட்டத்தை நாங்க கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறதை பார்க்கிறோம். நல்லா தெரியுது, இஸ்லாமிய சமூகத்திற்கு, முஸ்லிம்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தும், இது முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் என்பது தெரிந்தும் கூட பாராளுமன்றத்துல என்ன செய்யறாங்க, நாங்கள் முஸ்லிம்களுடைய நலனுக்காக வேண்டிதான் இந்த சட்டத்தை நாங்க கொண்டு வந்தோம் என்பதாக சொல்கின்றார்கள். அருமையான சகோதரர்களே, நிறையவே இந்த தனிநபர்கள், அரசுகள், ரவுடிகள் இவங்கெல்லாம் டபுள் டாக்குமெண்ட் போட்டு வக்ஃபினுடைய நிலங்களை அபகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதையே இன்னும் ஃபைட் பண்ணி என்ன செய்யறாங்க, அந்த வக்ஃபினுடைய நிலத்தை மீட்டெடுப்பது என்பதே ஒரு போராட்டமாக இருக்குது. ஆனா இப்ப இப்படி ஒரு சட்டம் வரும் பொழுது சட்டமே என்ன செய்யுது, சட்ட ரீதியாகவே வக்ஃபினுடைய நிலங்கள் நிறைய அபகரிப்பதற்கு உண்டான நிறைய அபாயங்கள் இதில் அடங்கி இருக்கிறது என்பதுதான் சுருக்கமான கருத்தாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. சரி, இதுக்கு நாம என்ன செய்யணும்? வக்ஃபு சொத்துக்களை நாம் பாதுகாப்பதற்கு நாம என்ன செய்யணும்? சகோதரர்களே, வக்ஃபு சொத்துகள் இருக்குது, இது ஷரியத்தினுடைய அடிப்படையில் தான் இது பாதுகாக்கப்பட வேண்டும். அப்ப ஷரியத்தினுடைய அடிப்படையில் தான் இது செலவிடப்பட வேண்டும். இப்ப இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்த இந்த இந்த நிகழ்வு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த விதியவே அவர்கள் மாற்றம் செய்து விடுவார்கள். ஒன்றிய அரசு என்ன வழியில செலவு செய்ய சொல்லுதோ அந்த வழியில தான் இந்த வக்ஃபினுடைய சொத்துக்களோ அதனுடைய நிலங்களினுடைய வருமானங்களை என்ன செய்ய முடியும், நம்மளால செலவு செய்ய முடியும். நம்ம ஷரியத்தினுடைய அடிப்படையில எந்த விதமான செலவினங்களும் செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையை இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்றது. இஸ்லாத்திற்காக முஸ்லிம்களுக்காக கொடுக்கப்பட்டதுதான் வக்ஃபு என்று சொல்லக்கூடிய அந்த நிலம். இந்த நிலத்தை மீட்டெடுப்பது நம்முடைய கடமையாக இருக்கு. இதுல நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, கண்ணியமிக்க சகோதரர்களே, இன்று அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்த இந்த துவா மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கு. ஒவ்வொரு நேரத்தினுடைய துவாக்களிலும் அந்த சட்டத்தை அவங்க அமல்படுத்திட்டாங்க, அந்த சட்டத்தை அவங்க பாஸ் ஆகிட்டாங்க. அஹ் பாராளுமன்றத்துல நிறைய எம்பிகள் நிறைய எம்பிகள் என்ன செய்யறாங்க, நமக்காக வேண்டி அவர்கள் பேசியது வாதாடுவதை பார்க்கிறோம். ஆளக்கூடிய தமிழக அரசும் என்ன செய்யறாங்க, கடுமையாக எதிர்ப்பதை பார்க்கிறோம். கடுமையான முறையில சட்டமன்றத்திலேயே என்ன செய்யறாங்க, பெரிய போராட்டங்களை நடத்தினாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இருந்தாலும் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என்பது ஒரு புறத்துல இருந்தாலும் இந்த நிலத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி துவா என்பது பெரிய ஒரு ஆயுதமாக இருக்குது. அல்லாஹ்விடத்துல கேட்கணும், ரப்பனா ஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். எங்கள் இறைவா, எங்கள் இறைவா, எங்களுக்கும் எங்களுடைய சமூகத்திற்கும் இடையில நீதியை கொண்டு நீ தீர்ப்பளிப்பாயாக. இந்த நேரம் அப்படிப்பட்ட நேரம் தான். இதை நம்ம அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும், யா அல்லாஹ் நீதியை கொண்டு எங்களுக்கு தீர்ப்பளிப்பாயாக. வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். நீதி வழங்குவதில் நீதி வழங்குவதிலும் நீதி வழங்கக்கூடியவர்கள் வழங்குபவர்களிலும் நீயே சிறந்தவனாக இருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை ஒவ்வொரு நேர வக்திலும் கேட்பதற்கு நமக்கு இப்பொழுது கடமையாக இருக்கு. ஒவ்வொரு நேர வக்திலையும் என்ன செய்யணும், நம்முடைய துவாக்களை இதை சேர்த்துக்கணும். யா அல்லாஹ், இந்த சமூகத்திற்கு, இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு அளிக்கக்கூடிய அந்த அநீதியை நீ விட்டு பாதுகாத்து நீதியை வழங்குவாயாக என்பதாக நம்ம துவா கேட்போம். துவாவுல பெரும் ஆயுதத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். துவாவுல பெரும் மாற்றத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதுக்கு உதாரணமாக அல்லாஹ் யார சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் சொல்றான். அவங்க கேட்ட துவாவை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்றான். அவரை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல நினைவு கூறுகிறான். திக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா அப்படின்னு ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான். திக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா, நபியை பார்த்து சொல்றான், நபியே, இது உம்முடைய இறைவன் தன்னுடைய அடியார் ஜக்கரியாவை ஜக்கரியாவுக்கு புரிந்த அருளை நினைவு கூறுவதாகும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
பத்தொன்பதாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்துல அல்லாஹ் இந்த வசனம் இந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்றான். திக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா, நபியே உம்முடைய அடியார் ஜக்கரியாவிற்கு அல்லாஹ் புரிந்த அருளை நினைவு கூறுகிறான். அப்ப என்ன அர்த்தம்? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து ஒரு விஷயத்தை கேட்டாங்க. தொடர்ந்து தன் அவனுடைய அருளை கேட்டார்கள், அவனுடைய கருணையை கேட்டாங்க, அவனுடைய உதவியை கேட்டாங்க. அந்த கருணையை, அந்த அருளை, அந்த உதவியை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான். கொடுத்ததை அல்லாஹ் நபிக்கு நினைவு கூறுறான். நான் என்னுடைய அடியாருக்கு கொடுத்ததை நபியே நான் உங்களுக்கு நினைவு கூறுகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, ஒவ்வொரு அடியாரும் அல்லாஹ்விடத்துல கேட்டால் என்ன செய்வான்? அல்லாஹ் கொடுப்பான் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய சாராம்சம். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் அவனுடைய கருணையை அவனுடைய அருளை கேட்பதை போன்று ஒவ்வொரு நேரமும் அவனுடைய உதவியை கேட்பதற்கு உண்டான கடமையும் நமக்கு இருக்கு. நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல எப்படி நம்ம உதவியை கேட்கிறோமோ அதே போன்று நம்முடைய சமூகத்திற்காக வேண்டியும், நம்முடைய இஸ்லாமிய சமூக மக்களுக்காக வேண்டி, நம்முடைய முஸ்லிம் சமூக மக்களுக்காக வேண்டியும் நாம துவா கேட்பது கட்டாயமான விஷயம். எனவே தொடர்ந்து இந்த துவாவை அதிகமாக கேட்டு வாருங்கள். எங்கள் இறைவா, எங்களுக்கும் எங்களுடைய சமூகத்திற்கும் இடையிலே நீ நீதியை கொண்டு தீர்ப்பளிப்பாயாக. வாந்த கைருல் ஃபாத்திஹீன், நீதி வழங்குவதில் நீயே சிறந்தவன் என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை தொடர்ந்து நாம் கேட்போம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கான உரிமையை, நமக்கான நிலத்தை ரப்புல் ஆலமீன் நம்ம நம்முடைய மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நம்முடைய கைகளில் அல்லாஹ் திருப்பி தரக்கூடிய ஒரு ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும்.